எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் கரிகாலன். நான் இயற்கை வழி வேளாண்மையை நானே செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதை மற்றவங்களுக்கு விழிப்புணர்வாகவும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கேன். பாரம்பரிய நெல் ரகங்கள் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன். நான் இப்போ நல்ல அரிசி பற்றி பேச போகிறேன். நல்ல அரிசி இயற்கை அங்காடி வச்சிருக்கிறாங்க. அதே நல்ல அரிசியில் யூடியூப்பும் வச்சிருக்கிறாங்க. அந்த சேனலில் போய் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள், இயற்கை சார்ந்த விஷயங்கள், இயற்கை சார்ந்த உணவுப் பொருள்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதுக்காகத்தான் இந்த உரையாடல். இன்னைக்கு பார்த்து பார்த்தா நாம நஞ்சான உணவை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நிறைய ரகங்கள் நிறைய நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற இன்னைக்கு கடை அரிசி விஷமாகவே இருக்குங்க. எழுபது சதவிகிதம் அரிசியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த எழுபது சதவிகிதம் அரிசியும் விஷமாக இருக்குது. அதனால தான் நாம் நோயாளியாக இருக்கோம். அதிலிருந்து நாம் மீண்டு வரணும்னா நம்மளுடைய பாரம்பரிய ரச ரக அரிசிகளை நாம் கையில் எடுக்கணும். அதுதான் இன்றைக்கு நமக்கு நோயற்ற உடலை உறுதி செய்யும். நோயற்ற உடலை உறுதி செய்யும், நமக்கு மருத்துவ செலவை குறைக்கும். நிச்சயமாக குறைக்குங்க இந்த பாரம்பரிய நெல் ரகங்கள். அதில் இந்த நல்ல அரிசியை நீங்கள் வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா அது வந்து நமக்கு நல்லது. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாரம்பரிய அரிசியில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு மேற்பட்ட சத்துக்கள். எந்த அரிசியை நீங்கள் சாப்பிட்டாலும் சரி பதினைந்துக்கு மேற்பட்ட சத்துக்கள் இதில் இருக்கு. இது என்ன சத்துக்கள்னு பார்ப்போமா? உமியில் உள்ள கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய எண்ணெய். இந்த சத்து இருந்தால் அது என்ன பண்ணும்னா இது மோட்டு மூட்டு தேய்மானத்தை குறைக்குங்க. மூட்டு தேய்மானம்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் குறைக்கும். இரும்பு சத்து, துத்தநாகம், magnesium, selenium, manganese, calcium, phosphorus போன்ற கனிம சத்துக்கள், vitamin A, vitamin B, vitamin E, இன்னும் மனித சக்திக்கு தேவையான பல வகை அமினோ அமிலங்கள், கொழுப்பு சத்து, அபரிமிதமான நார்ச்சத்து, இப்படி பதினஞ்சுக்கு மேற்பட்ட ஊட்டச்சத்து, உயிர் சத்து இந்த பாரம்பரிய அரிசியிலிருந்து கிடைக்குது. இந்த பாரம்பரிய அரிசி ரகங்கள் யாம சாப்பிட்டோம்னா அதிலிருந்து அது இரத்த குழாய்களை விரிவடைய செய்யும், ஆண்மைக்கு அச்சாரம் போடும், இதய பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கொடுக்கும், எலும்புகளை உறுதியாக்கும், இரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள் இருக்கும், வீண் கொழுப்பை குறைக்கும், உடலும் அளவு மீறிய எடை போடாது. நல்லா கவனிச்சிங்க, உடலும் அளவு மீறிய எடை போடாது. மலச்சிக்கல் சார்ந்த நோய்கள், மூட்டு வலிகள், உடல் புற்றுநோய்கள், சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு, மாரடைப்பு, சிறுநீரக பாதிப்பு, புற்றுநோய் போன்ற கொடிய நோய்கள் வராமல் தடுக்கும். இது பொதுவாக உள்ள அந்த பாரம்பரிய அரிசியில பொதுவாக உள்ள சத்துக்கள்ங்க, போக்கக்கூடிய அந்த வியாதிகளுடைய மருத்துவ குணங்கள் இத்தனையும் நமக்கு இந்த பாரம்பரிய அரிசியிலிருந்து கிடைக்குது. நுகர்வோர் இந்த அரிசியெல்லாம் எங்க கிடைக்கும் அப்படிங்கிற தேடல் இருக்காங்க. பல பேர் தேடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எங்க கிடைக்குதுங்கிற அந்த ஒரு புரிதல் இல்லை. அப்ப புரிதல் இல்லைங்கிற போது அங்கங்க இயற்கை அங்காடி வைக்கிறாங்க. அதுல நம்ம அங்க உள்ளவங்களுக்கு அது எப்படின்னு தெரியல. சில இயற்கை அங்காடிகள் தோல்வியிலே முடிஞ்சு போகுது. இந்த நல்ல அரிசிங்கிற ஒரு இயற்கை அங்காடி இவங்க தமிழ்நாடு பூரா பரவலா ஓரளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்காங்க. இந்த நல்ல அரிசியை நீங்க பயன்படுத்திங்க. இவங்க குரியர்லையும் அனுப்புவாங்க, நேரடியாகவும் டெலிவரி பண்ணுவாங்க, எப்படி வேணாலும் செய்வாங்க. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கணும். நுகர்வோர் பயன்படுத்துறதுக்காக தான் இந்த தகவல் சொல்கிறோம்.